உஸ்வத்துன் ஹசனா UHMS முஸ்லிம் சங்கம் கீழக்கரை மேலத்தெரு மக்களின் சமூக பற்றுக்கும் ஒற்றுமைக்கும் ஒரு சிறந்த சான்றாக திகழ்கிறது. நீங்கள் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் சில முக்கிய குறிப்புகளை இங்கே தொகுத்துள்ளேன். வரலாற்றுச் சிறப்புகள். தோற்றம் 1920ஆம் ஆண்டு கீழக்கரை மேலத்தெரு மக்களால் தொடங்கப்பட்டது. பெயர் காரணம் உஸ்வத்துன் ஹசனா என்பது அரபு மொழியில் அழகிய முன்மாதிரி என்று பொருள்படும். அந்த பெயருக்கேற்ப சமூக சேவைக்கு இது ஒரு முன்னோடியாக உள்ளது. அடித்தளம் மதரசத்துல் ஹமீதியா தான் இந்த சங்கம் உருவாவதற்கான மிக முக்கியமான தொடக்க புள்ளியாக அமைந்திருக்கிறது. பதிவு 1944ஆம் ஆண்டு சங்கச் சட்டத்தின் கீழ் முறைப்படி பதிவு செய்யப்பட்டு சட்டப்பூர்வமாக தனது சேவைகளை தொடர்ந்தது. பங்களிப்புகள். இந்த சங்கம் வெறும் பெயரளவில் மட்டுமல்லாமல் பல துறைகளில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. 1. கல்வி, அடித்தட்டு மக்கள் வரை கல்வி சென்றடைய பாடுபடுதல். 2. வணிகம், அறநெறி சார்ந்த தொழில் முனைவோரை கம்பேஷனேட் என்டர்பிரனர்ஸ் ஊக்குவித்தல். 3. சமூக நலன், ஏழை எளிய மக்களுக்கான பரோபகார பணிகள் மற்றும் சமூக கட்டமைப்பு. நீங்கள் பகிர்ந்துள்ள அந்த புகைப்படம் கீழக்கரையின் பழமையையும் அந்த சங்கத்தின் ஆழமான வேர்களையும் அழகாக காட்டுகிறது. அந்த சிவப்பு நிற தபால் பெட்டியும் சங்கத்தின் பழைய கட்டிடமும் ஒரு வரலாற்று சுவடாக தெரிகிறது. இந்த தகவலை வழங்கிய SAK Musabbihu அவர்களுக்கு பாராட்டுகள்.